ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது பில்லி சூன்யம் மாந்திரீகம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உண்மையா அப்படிங்கிற விஷயத்துக்கு விளக்கமான பதிலை பார்க்கலாம். இந்த பில்லி சூன்ய மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நான் கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்பாக நிறைய விளக்கங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பில்லி சூன்ய சம்பந்தப்பட்ட மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான மிகப்பெரிய விளக்கங்களை தொடர்ந்து 10-20 வருஷங்களாகவே நம்ம நிகழ்ச்சியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மன பயத்தில் அல்லது ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த கேள்வியை அடிக்கடி கேட்டுட்டு இருக்கிறதுனால இந்த பில்லி சூன்ய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துட்டு இருக்குது. பில்லி சூன்யம் சம்பந்தப்பட்ட மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உண்மையான்னு கேட்டீங்கன்னா சுருக்கமான பதில் கண்டிப்பாக உண்மைதான். ஆனால் அதே சமயத்தில் இதே பில்லி சூன்ய மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லா ஜாதகர்களுக்கும் பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற விஷயம் அதை விட உண்மை அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மிக மிக ஆழமாக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். தீய சக்தி உலகத்தில் நல்ல சக்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் தீய சக்தியும் நடமாடிக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. அந்த வகையில் பில்லி சூனிய மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உண்மையாகவே இருந்துகிட்டு இருந்தால் கூட அது எல்லா ஜாதகங்களுக்கும் வந்து பண்ண முடியாது, எல்லா ஜாதகருக்கும் அந்த மாதிரியான மாந்திரிகத்தை பயன்படுத்த முடியாது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஒரு கால் உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு மாந்திரிக சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருந்துன்னு வைங்களே, கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களை நமஸ்காரம் வச்சுக்கிட்டு கேரள மாந்திரிக சம்பந்தப்பட்ட முறைப்படி ஒரு சில மாந்திரிக தாந்திரிக விஷயங்களை பூஜை புனஸ்காரங்களை கையாளும் பொழுது எந்த மாதிரியான பில்லி சூனிய மாந்திரிகம் இருந்தாலும் அது எல்லளவு கூட உங்களை பாதிக்காம உங்களை விட்டு அகலக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் உணர முடியும். இந்த உலகத்தில் வந்து என்ன ஒரு கெட்டது இருக்கக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருந்தால் கூட எவ்வளவு பெரிய கெடுதல்களையும் கெட்டதையும் தவிர்த்து விடக்கூடிய பாக்கியமும் இதே பிரபஞ்சத்தில் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரியான பாதிப்பு இருந்துன்னு வைங்களே, அது எந்த மாதிரி தெரிஞ்சுக்கலாம்னு எடுத்துக்கும் பொழுது சாதாரணமாகவே உங்களுடைய கனவுல வந்து கெட்ட கனவு வருவது அல்லது குலதெய்வ சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு கிளம்பும் பொழுது ஏதாவது தடை ஏற்படுவது அல்லது உங்களுடைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய பகுதியில் வந்து கருவண்டு வந்து உள்ள வந்து பறக்கிறது, சாதாரணமாக கருவண்டு உள்ளே வந்து பறந்தா பத்தாது, அந்த கருவண்டு உங்களுடைய வீட்டுக்குள்ளே 4 செவுத்துக்குள்ளே சுற்றி வரும் பொழுது அதுவே செவுத்துக்குள்ளே, அதாவது தானாக பறந்து தானாக செவுத்துல முட்டி தானாக கீழே விழுந்து இறந்து போயிடும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான கெட்ட தீய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக யார் ஒருவர் வீட்டுக்கு வவ்வால் வருதோ அல்லது வீட்டுடைய கொல்லைப்புறத்தில் வவ்வால் சத்தம் கேட்குதோ அந்த மாதிரி இருந்ததுன்னு வைங்களே, இந்த மாதிரியான தீய சக்திகளினுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதனால் இந்த மாதிரியான தீய சக்திகளுக்கு தயவு செய்து பயப்பட வேண்டாம். எந்த மாதிரியான தீய சக்திகள் இருந்தால் கூட அதையும் மீறி நன்மைகளை கொடுக்கக்கூடிய வல்லமை எல்லாம் வல்ல இறைவனுக்கும் உங்களுடைய குல தெய்வத்துக்கும் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட வேண்டாம். இந்த மாதிரியான பில்லி சூன்ய சம்பந்தப்பட்ட மாந்திரிக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உண்டான மிகப்பெரிய விளக்கங்களை Rajayogam டிவியில் போனீங்கன்னா விரிவாகவே பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.